ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்னைக்கு கான்ட்ரிபியூஷன், அதாவது பங்களிப்பு அப்படின்றதான ஒரு தலைப்புல நம்ம ஒரு சின்ன விஷயத்துல பார்க்கலாம். அதாவது இப்ப நாம பிறந்திருக்கோம், பகூனாம் ஜென்மனாமந்தே அப்படின்னு பகவான் கீதையில சொல்றார். ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் நமக்கு இப்படி ஒரு மனுஷ பிறவே கிடைச்சிருக்கு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு இந்த பிறப்பினுடையதான மென்மைய முன்னோர்களும் பாடி வச்சிருக்கா. சரி, இந்த பிறப்பு இந்த பிறப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, பிறந்துட்டோம், ஏதோ ஓரளவுக்கு சம்பிரதாய விஷயங்களை ஃபாலோ பண்றோம், சரணாகதி பண்ணிக்கிறோம், மோட்சம் போக போறோம், இந்த பிறப்பு முடிய போறது அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுட்டோம். ஆனா இந்த பிறப்புல நம்முடைய பங்களிப்பு என்ன? எனது பங்களிப்பா? என்ன பண்ணணும்? எனக்கு எது பண்றதுக்கும் டைமே இல்லை சுவாமி, எவ்வளவு காரியங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன், இது நடுவில் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒரு கவி சொல்றான், ஒரு மகாகவி சொல்றான், இந்த உலகத்துல அத்திப்பழம் கூட இருக்கு, அந்த அத்திப்பழத்துக்குள்ள புழு இருக்கு, புழுவுக்கும் ஒரு ஜென்மா உண்டு. அந்த அத்திப்பழம் மாதிரியே உலக உருண்டை, அதுல நமக்கும் ஒரு ஜென்மா கிடைச்சிருக்கு. இப்ப அத்திப்பழத்துக்குள்ள இருந்த புழுவுக்கு அந்த பிறப்புனால என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி பூமியில பிறந்திருக்கக்கூடிய நம்முடைய பிறப்புனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ச ஜாத்தோ ஏன ஜாத்தேன யாதி வம்ச சமுன்னதிம் அப்படின்னு யாருடைய பிறப்பினால அவர்களுடைய வம்சம் மேன்மை வருகிறதோ அந்த குலம், அந்த கொடி, அவர்களது தான் பிறப்பு. அப்படின்னா நம்மளை யாராவது ஏதாவது சாதனை பண்ண சொல்றீங்களான்னு கேட்கறீங்க நீங்க. சாதனை எல்லாரும் பண்ணிட முடியாது, எல்லாராலையும் சாதிச்சிட முடியாது. உலகத்துல எத்தனையோ கோடி பேர் இருக்கா, எல்லாருமா சாதனையாளர்கள்? யாரோ சில பேரால மட்டும்தான் சாதனை பண்ண முடியும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், பங்களிப்பு. இதுக்கு அர்த்தம் டொனேஷன் அர்த்தம் இல்லை. நம்ம பிறந்திருக்கோம், என்னைக்கோ ஒரு நாள் ஏத்த தேகாவசானயமாம் அப்படின்னு மோட்சத்தை அடைய போறோம். ஆனால் இங்க இருக்கிற காலத்துல நம்மால முடிந்த வரையிலும் நாம் நம்முடைய ஒரு பங்களிப்பை இந்த சம்பிரதாயத்திற்கு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு வகையில. இந்த டைம் இல்லை, எனக்கு தெரியாது, நான் பார்த்தது இல்லை, இது போல வார்த்தைகளை தவிர்த்து விட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்னுடைய சம்பிரதாயத்திற்காக ஒரு பங்களிப்பை செய்கிறேன் என்பதாக எல்லாரும் அதற்கு முன் வர வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் பண்ண சொல்லல, இதே சிந்தனையிலேயே இருக்க சொல்லல. ஆனா நாம் பிறந்த பயனை அடைந்தே தீர வேண்டும். ஏதோ பிறந்தோம், ஏதோ போனோம், ஏதோ இருந்தோம், பசங்களுக்கு அப்பா அம்மாவா இருந்தா போறோம், ஆத்துக்காருக்கு ஆம்பியாளா இருந்தா போறோம், இல்ல மனைவிக்கு கணவனா இருந்தா போறோம், பெற்றோர்களுக்கு பிள்ளையா இருந்தா போறோம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. அதையும் மீறி இதில் நாம் எந்த விதத்தில் பங்கெடுத்துக் கொள்ளலாம், எந்த விதத்தில் நாம் நம்முடைய சம்பிரதாயத்திற்கு உதவிடலாம் அப்படின்றதான ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரணும். ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு விதத்துல ஒவ்வொருத்தர் இடத்துல ஒவ்வொரு விதமான ஒரு டேலண்ட் மறைஞ்சிருக்கும், ஒரு திறமை இருக்கும். அந்த திறமைய நாம கொஞ்சம் தூசி தட்டி பார்க்கணும். இந்த திறமையை எப்படி வெளிப்படுத்தலாம், இது மூலமா நம்ம சம்பிரதாயத்திற்கு எப்படி பயனுண்டாகும் அப்படின்னு நாம யோசிக்கணும், அதை செயல்படுத்தணும். நாம் நம்முடைய வாழ்க்கையின் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களுக்குள்ளாவது நம்மால் முடிந்த ஒரு பங்களிப்பை இந்த சத் சம்பிரதாயத்திற்கு, சனாதன தர்மத்திற்கு செய்ய வேண்டும் என்னும் ஒரு உறுதி நம்ம எல்லாருக்கும் ஏற்படணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ஸ்ரீமதே வாத்ச ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ.